Peacemakers of Christo.
நீ இன்று எதற்கு யாருக்கு அடிமையாயிருக்கிறாய்? லூக்கா சுவிசேஷம் 1வது அதிகாரம் 38வது வசனத்திலே, பின்னர் மரியா, நான் ஆண்டவருக்கு அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றார். அப்பொழுது வானதூதர் அவரை விட்டு அகன்றார். ஜெபிப்போம். என் நேச பிதாவே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, உம்மையே ஆராதிக்கிறோம், போற்றுகிறோம், புகழ்கிறோம் சுவாமி. அந்நாளிலே கபிரியேல் தூதர் கூறியதற்கு அன்னை மரியாள், நான் ஆண்டவருடைய அடிமை என்று ஆண்டவரே தாழ்ந்து பணிந்து தன்னையே அர்ப்பணித்தாள் சுவாமி. நன்றி ஆண்டவரே, நன்றி சுவாமி. ஏசப்பா, ராஜாதி ராஜாவே, ஒரு பொம்பளை பிள்ளையா இருந்து கர்ப்பவதியாக மாற, இன்னும் கல்யாணமே முடியல, கர்ப்பவதியாக மாறி தேவனுக்காக என் வாழ்க்கையை நான் அர்ப்பணிக்கிறேன், தேவன் அனைத்தையும் பார்த்துக் கொள்வார் என்று முழுவதுமாக தன்னையே சரண் அடைந்தாள் ஆண்டவரே அந்த அன்னை மரியாள். அதற்காக கோடா கொடி நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஏசப்பா, இந்நாளிலே தெய்வமே, மரியாள் சொன்ன வார்த்தை இந்த உலகத்திலே நடப்பது இல்லை ஆண்டவரே. நான் ஆண்டவருடைய அடிமை என்று ஒரு பெண்மணியானவள் சொன்னார். இன்று என் வீட்டுல இருக்கிற பெண்மணி நான் ஆண்டவருடைய அடிமை இல்லை என்று சொல்லுகிறாள் ஆண்டவரே. நான் உனக்கு அடிமை இல்லை என்று சொல்லுகிறார். என்னுடைய தாய் தந்தையருக்கு நான் அடிமை இல்லை என்று சொல்லுகிறாள் ஆண்டவரே. என் கணவனுக்கு அடிமை இல்லை என்று ஆண்டவரே. எத்தனையோ மனைவிகள் நான் உனக்கு அடிமை இல்லை என்று, எத்தனையோ கணவன்கள் நான் உனக்கு அடிமை இல்லை என்று கூறுகிறார்கள் ஆண்டவரே. ஆமாப்பா தெய்வமே, குடும்பம் எல்லாம் பிரச்சனைகள் ஆண்டவரே. ஏசப்பா, இன்னைக்கு கணவனாக மனைவிக்கு நான் அடிமை இல்லை என்று சொன்னவன் குடிக்கு அடிமையா கிடக்கிறான், சோர்வுக்கு அடிமையா கிடக்கிறான், வேற எவ்வளோ ஒருத்திக்கு அடிமையா கிடக்கிறான், பண ஆசைக்கு அடிமையா கிடக்கிறான், திமுரு ஆணவத்திற்கு அடிமையா கிடக்கிறான், ஆன்லைன் கேம்ஸுக்கு அவன் அடிமையா கிடக்கிறான், கஞ்சா போதைக்கு அடிமையா கிடக்கிறான் ஆண்டவரே. அப்பா, நான் உனக்கு அடிமை இல்லை என்று சொன்ன மனைவியானவள் ஆண்டவரே இன்று போனுக்கு அடிமையா கிடக்கிற ஆண்டவரே, டிவியில வர நாடகத்துக்கு அடிமையா கிடக்கிற ஆண்டவரே. ஏசப்பா, ஆடம்பர வாழ்க்கைக்கு நகைக்கு அடிமையா கிடக்கிறா, புடவை மேல புடவைய சேர்த்து வைக்கணும்னு அடிமையா கிடக்கிறா, பெருமை பேச்சு பேசணும்னு அடிமையா கிடக்கிற ஆண்டவரே. ஏசப்பா, நான் மாமியாருக்கு நான் அடிமை இல்ல, நான் அவளுக்கு சோறு ஆக்கி போட முடியாது, நான் தனி குடித்தனம் போறேன் என்று சொல்லிவிட்டு ஆண்டவரே தன்னந்தனியாக சென்று அங்கு வாழ்க்கையில முன்னேற முடியாமல் பலவிதமான கஷ்டங்களை சந்தித்துக் கொண்டு தகாத உறவுகள் வைத்துக் கொண்டு அதற்கு அடிமையாக கிடக்கிறவர்கள் ஏராளம் சுவாமி. ஏசப்பா தெய்வமே, கணவனை விட்டு மனைவியும் மனைவியை விட்டு கணவனும் போய் யார் யாருக்கோ அடிமைகளாக கிடக்கிறார்கள் சுவாமி. என் புள்ள அடிமையா கிடக்கிற ஆண்டவரே, அப்பா திமுரு பேச்சுக்கும் பைக்குக்கும் ஆன்லைன் கேம்ஸுக்கும் காதலுக்கும் அவன் அடிமையா கிடக்கிறான் ஐயா. என் மக ஆண்டவரே கோபத்திற்கு, அடங்காதனத்திற்கு, திமுரு பேச்சுக்கு, எதிர்த்து எதிர்த்து பேசுற பேச்சுக்கு அடிமையா கிடக்கிற ஆண்டவரே. என் குடும்பத்துல சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை ஆண்டவரே. ஆண்டவரே குடும்ப ஜெபம் இல்லை ஆண்டவரே, கோயிலுக்கு கூடி போவதில்லை சுவாமி. ஏசப்பா என் ராஜாதி ராஜாவே, நாங்க யார் யாருக்கோ அடிமையா கிடக்கிறோம் ஐயா. ஐயோ தெய்வமே, ஐயோ என் குடும்பம் சிதைந்து போகிறதே ஆண்டவரே. அன்னை மரியாள் நான் ஆண்டவருக்கு அடிமை என்று சொன்னாலே இயேசுவே, அதன் நிமித்தமே இன்று அவருடைய ஆலயங்கள் இல்லாத கிராமங்கள் இல்லை, அவருடைய ஆலயங்கள் இல்லாத நாடுகள் இல்லை, அவரை போற்றாத மனிதர்கள் இல்லை ஆண்டவரே, அவளை பின்பற்றாத பெண்மணிகள் இல்லை சுவாமி. ஏசப்பா என் ராஜாதி ராஜாவே, ஒவ்வொரு பெண்மணிகளும் ஆண்டவருக்கு அடிமைகளாக மாறணும் ஐயா. ஒவ்வொரு பெண்மணிகளும் ஜெப வீரனையாக மாறணும் ஐயா, ஜெப ராணியாக மாறணும் ஐயா. ஆண்டவரே, ஒவ்வொரு பெண்ணுடைய ஜெபம்தான் அந்த குடும்பத்தை உயர்த்தும் என்பதை இப்பிள்ளைகளுக்கு உணர்த்தும் ஐயா. ஆண்டவரே, இந்த தாயாக, கணவனாக, மனைவியாக, மகளாக ஜெபிக்கிற இந்த பெண்மணியுடைய ஜெபம் பரலோகத்திற்கு செல்லுகிறது. வான தூதர்கள் வருகிறார்கள், அவர்கள் இந்த பிள்ளைகளை காப்பாற்றுகிறார்கள். எந்த ஞானத்தை இந்த பிள்ளைகளுக்கு கொடுங்க சுவாமி. இயேசு ராஜாவே, அப்பா பிதாவே, நான் கடவுளுக்கு அடிமை என்று சொன்ன அந்த தாயானவள் நல்ல மனைவியாக வாழ்ந்தாள், நல்ல மகளாக வாழ்ந்தாள், நல்ல தாயாக வாழ்ந்தாள், அமைதியோடு வாழ்ந்தாள், பிள்ளையை கரை சேர்த்தாள், பிள்ளைக்கு தேவாலயங்கள் எழுப்பப்பட்டது. அந்த தேவனுடைய பிள்ளையை இயேசு நாதரை கூப்பிடாத மனிதர்கள் இன்று இல்லை ஆண்டவரே. அதே போல அப்பா, ஒரு சக்சஸ்ஃபுல் மதராக, ஒரு சக்சஸ்ஃபுல் மனைவியாக, ஒரு சக்சஸ்ஃபுல் மகளாக, ஒரு சக்சஸ்ஃபுல் தாயாக ஒவ்வொரு பெண்ணையும் நீர் மாற்றணும் ஆண்டவரே. அப்பா, சோம்பேறித்தனத்தோடு, வெறுப்பு தன்மையோடு, கோப தன்மையோடு ஆண்டவரே, அடங்கா தனத்தோடு இந்த பெண்கள் பேசக்கூடாது ஆண்டவரே. ஆண்டவரே, பொறுமை வேண்டும் ஐயா, தாழ்மை வேண்டும் ஐயா. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அம்மா அப்பாட்ட எடுத்துட்டு போக கூடாது ஐயா. எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஏசப்பா உன்னை நோக்கி அந்த பெண்மணியானவள் ஜெபிக்கணும். ஆண்டவரே, என் குடும்பத்துல இந்த பிரச்சனை ஓடுது ஐயா, நீங்க வாங்க ஐயா, நான் உனக்கு அடிமை ஐயா என்று நாவாக இப்பிள்ளைகளுடைய நாவை, இந்த பெண் குழந்தைகளுடைய நாவை நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபித்து அந்த மகளால இந்த குடும்பத்திற்கு ஆண்டவரே பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைக்கும் என்பதை உணர்த்தும் என்று ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் இறை இரக்கத்தின் நற்கருணை ஆராதனையும் குணமளிக்கும் திருப்பலியும் இறை இரக்கத்தின் ஜெபமாலை அன்றாட navanal ஜெபங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய விண்ணப்பங்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாம், இல்ல லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் எங்களுக்கு தயங்காமல் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்காக ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் பேரு பேராக அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். ஒருவேளை உங்களுடைய விண்ணப்பங்கள் பெரியதாக இருந்தால், நடக்காத தீராத ஒரு நோயோ ஒரு கஷ்டமோ ஒரு கடனோ இல்ல ஒரு பிரச்சனையோ இருந்தால் அதை நேர்த்தி திருப்பலியாக நீங்கள் அர்ப்பணிக்கும்படியாக, அதாவது ஒரு திருப்பலி, 3 திருப்பலி, 5 திருப்பலி, 7 திருப்பலி, 9 திருப்பலி, 12 திருப்பலி, 30 திருப்பலி, 33 திருப்பலி என்று நீங்கள் வேண்டிக் கொண்டு அவற்றுக்காக நீங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம். உங்களுக்காக அனுதினமும் நாங்கள் இறையிரக்கத்தின் நற்கருணை ஆராதனையிலும் ஜெபமாலையிலும் அன்றாட நவநாளிலும் குணமளிக்கும் திருப்பலியிலும் நாங்கள் அர்ப்பணித்து உங்களுக்காக ஜெபிப்போம். மற்றுமாக நாங்கள் உங்கள்கிட்ட காசு பணமும் கேட்கல. நாங்க கேட்கறதெல்லாம் ஒரே ஒரு உதவிதான். என்ன உதவி என்றால், இந்த அனுதினமும் வருகின்ற 12 மணிக்கு மதியம் 3லிருந்து 5 மணி வரைக்கும், சாயந்தரம் 7:30 மணிக்கு, நைட்டு 9 மணிக்கு வருகிற எல்லா ஜெபங்களையும் உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, ஃபேஸ்புக்ல நீங்கள் அதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். இதை பார்க்கிறவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. ஒருவேளை நீங்க பண்ணலன்னா எங்க ஃபாதர்ஸ் இந்த சேனல் வளரல, மக்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை போல இருக்கு அப்படி என்று நீங்க இந்த கரண்ட் எல்லாம் செலவு பண்ணிக்கிட்டு, கேமரா வச்சுக்கிட்டு, கம்ப்யூட்டரை போட்டுக்கிட்டு, நெட்டுக்குள்ள கட்டிக்கிட்டு நீங்க தயவு செய்து இதை செய்யாதீங்க, அது செலவுகள் தான் அதிகமாகும் என்று நிப்பாட்டி விடுவார்கள் தெய்வ பிள்ளைகளை. அதனால நீங்கள் எல்லாத்தையும் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, அதை ஷேர் பண்ணும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுடைய சபையில ஏகப்பட்ட ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு உதவி செய்கின்ற மனத்தன்மைகள் இருந்தால் நாங்கள் காசு பணம் கேட்கல. கேட்பதெல்லாம் உங்க பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், இல்ல உங்களுடைய அக்கா பிள்ளைங்க, அண்ணன் பிள்ளைங்க, தெரிஞ்ச உங்க பிள்ளைங்க எல்லாம் இருக்கலாம், உங்க வீதியில கூட பிள்ளைங்கள் இருக்கலாம், உங்க ஊர்ல இருக்கலாம். அவங்கள்ட்ட பேசி அவங்க பயன்படுத்திய பழைய ட்ரெஸ்ஸுகள், ட்ரௌசரோ டிஷர்ட்டோ இல்லை ஷர்ட்டோ இல்லை ஸ்கர்ட்டோ இல்லை சுடிதாரோ ஏதாவது இருந்தால் தயவுசெய்து அந்த பழைய ட்ரெஸ்ஸுகளை எங்களுக்கு அனுப்புங்கள். அது எங்க பிள்ளைங்களுக்கு ஒரு புதிய ட்ரெஸ்ஸாக மாறும் என்பதை தயவு செய்து நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். அதனால உங்க பழைய ட்ரெஸ்ஸுகளை அனுப்புங்க. ஒருவேளை தேவன் உங்களை ஆசீர்வதித்திருந்தால் நீங்க எங்க குடும்பங்களுக்கு ஒரு சோலார் பல்பு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். அந்த குடும்பங்களுக்கு கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, குடிசைகள்ல தான் வாழ்கிறார்கள். அதனால உங்க நாமத்தின் நிமித்தம் உங்க குடும்பத்தின் பெயரால எங்க குடும்ப பிள்ளைகளுடைய வீட்டுல ஒரு விளக்கு எரியட்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளை. மற்றுமாக மிரக்கல் ஆயில், அதிசய எண்ணெய், கோகனட் ஆயில் கிடையாது, அது மூலிகை எண்ணெய். அது எல்லா நோய்களுக்கும் வலிகளுக்கும் உதவும். அதை வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றும் 120 வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட உன்னத விடுதலை ஜெப புத்தகம் இது. அந்த காலத்துல நம்முடைய மூதாதையர்கள் செபஸ்தியார் தகடு, அந்தோனியார் தகடு எல்லாம் எழுதி வச்ச அதுல உள்ள கட்டு ஜெபங்க, சாத்தானை விரட்டுற ஜெபம். இந்த ஜெபங்கள் இதுல இருக்கிறது. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்கள். வாழ்க்கையிலே நல்ல வெற்றி அடைவீர்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.